சுகுமார் எங்கேண்டா, அன்றைக்கு யூடியூப்ல சுகுமார் எங்கேண்டா, அவர் இல்லையே. சுகுமார் என்பது ஒரு இமயம் இங்கே இருக்கிறது என்பது எல்லா ஜனத்துக்கும் தெரியும். சனத்தின் ஏற்பாடு என்னட்டா சாந்தன் சுகுமாரன் ரெண்டு பேரும் ஒரே மேடையில் நிற்கணும். ஆனால் பிள்ளைகள் அதை ஆமோதிக்க இல்லை, சாந்தனின் பிள்ளைகள். ஏனப்பா அது நாங்கள் தான் செய்யணும் என்று நான் நேர சொல்லுகிறேன். முதல் பாடல் என்பது மாவீரர் புகழ் பாடுவோம், மாவீரர் யார் என்றார், ஈழம் மலரப் போகிறது, படை நடக்கிறதா, இவ்வளோ பாட்டும் உதயம் செய்கிறாங்க. அதில் பாடல் கடல் தண்ணில் அலை மீது கவி பாடி விளையாடி புவியாள சென்றவரே அந்த பாடல்.
கடல் தன்னில் அலை மீது கவி பாடி விளையாடி புவியாள சென்றவரே.
ஒரு பிடி மண்ணை தூக்குற அளவுக்கு பலன் இருந்தால் போதும். பாடல் ஆண்டவன் தந்தான். அந்த தேசத்தை மறக்கேலாது. அந்த பாடல் பாடினபடியாத்தான் நாங்கள் வாழ்ந்தோம் அதுக்குள்ள.
அந்த அப்பா அந்த பாட்டு. அகதியாகியே தெருவில் ஓரமாய் திரிவதேனடா,
அச்சம் என்பது மடமையடா. இது மைக்கு எல்லாம் மியூசிக் எல்லாம் வரைக்கும் நாங்கள் பாடுவோம். பாட இயலாண்டு இல்லை, உடம்பு நிலையிலாவுடைய மனசில் தைரியம் இருந்து கொண்டே இருக்கிறோம்.
வணக்கம் சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றோம். சரியான வெயில். உண்மையில 3 நாள் நான் இந்த நபரை தேடிக்கொண்டிருந்தேன். உண்மையிலே இன்றைய தான் சந்திக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதாவது வந்து ஈழத்தே ஒரு பிரபலமான ஆள், ஈழக்கலைஞர் சொல்லலாம், கலைஞர் தான் உண்மையில. ஈழத்தில் பாடல்களை பாடி பல விருதுகளை பெற்றவர். இன்று வரை உயிர்ப்புள்ள பாடலுக்கு உயிர் கொடுத்திருக்கின்றார். உணர்வுகளுக்கும் சரி, எங்களோட மொழிக்கும் சரி, எங்களுடைய இனத்துக்கும் சரி உயிர் கொடுத்த ஒரு பாடகர். நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார். அவரை தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். அவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார். உண்மையிலே இவரை யாருக்கும் இனிவரும் சமூகங்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது, பொறுப்பு இருக்கிறது. உண்மையிலே இவ்வாறவர்களின் படைப்புகள் உண்மையிலே சமூக வலைத்தளங்களை பதிவிட வேண்டிய தேவை இருக்கின்றது. இனிவரும் சந்ததிகள் அதை பார்க்க வேண்டும். உண்மையிலே இவரை சந்திப்பது பெரும் மகிழ்ச்சி. உண்மையிலே நீண்ட காலத்துக்கு பிறகு, நான் நினைக்கிறேன் ஒரு 25 வருடத்துக்கு பிறகு நான் சந்திக்கிறேன் அவரை. என்ற மிக மகிழ்ச்சியாக தான் இருக்கிறது. அவரை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வேறு யாரும் இல்லை, ஈழத்தில் கலைஞர்கள் இவரில் ஒருவர். பல பாடல்கள் பாடியிருக்கின்றார், பல விருதுகளை பெற்றிருக்கின்றார். பல பாடல்கள், அதாவது தமிழ் மொழியிலே தமிழ் மக்களின் உரிமைகளையும் உணர்வுகளையும் இன்று வரை உயிர் கொடுத்து பாடல்களை பாடிய ஒரு நபரை தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். வாங்க அவரை சந்திப்போம், அவர்களிடம் பேசுவோம், அவருடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வோம். அவர் என்ன சொல்லுகின்றார், அவரது பழைய அனுபவங்கள் என்ன, இப்போ அவர் எவ்வாறு இருக்கின்றார் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போவோம். வணக்கம் சுகுமார் அண்ணா.
வணக்கம்.
இப்போ எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருக்கிறோம்.
சும்மா இருக்கிறீங்க. உண்மையிலே உங்களை பார்க்கும்போது மிக சந்தோஷமாக இருக்குது. நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு சந்திக்கிறோம். எதிர்பார்க்கல நான். சரி, உங்களை தேடி நான் இன்றைக்கு 3 நாள் இன்று தான் சந்திக்கக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மையிலே கடந்த கால இசை பயணங்களில் உங்களோட இசை வாழ்க்கை எப்படி இருந்தது?
அது சுவாசியமாக இருந்தது. அந்த இன்பம் யாருக்கும் கிடையாது. கலை, நான் சில நேரம் யோசிப்பது, வாழ்க்கையில் எத்தனை பிறப்பண்டி எங்களுக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு பிறப்பிருந்தால் கலைஞனாகத்தான் பிறக்க வேண்டும் என்னுடைய ஆசை.
இன்று வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு வயது போயிட்டு வயது போய் கொண்டிருக்குது. ஆனால் இன்று வரைக்கும் தமிழையும் எமது தமிழின் உணர்வுகளையும் உயிரோடு வச்சிருக்கிறது உங்களோட பாடல் வரிகள். அது மறக்க முடியாது. அந்த வகையில் வந்து இன்று வரைக்கும் உயிர் பிடி கொண்டிருக்கிற இந்த பாடலுக்கு நீங்கள் முதலாவதாக உயிர் கொடுத்த பாடல் எந்த பாடல்?
முதலாவதாக உயிர் கொடுத்த பாடல் என்றால் எனக்கு முதல் பாடல் தந்தது யாழ் ராமன் ராஜன் இசைக்குழு என்றுவார்கள். அந்த தெய்வத்தை நான் கடைசி மட்டும் மறக்க மாட்டேன். அவர் வந்து முதல் பாடல் வந்து மாவீரர் புகழ் பாடுவோம், மாவீரர் யார் என்றார், ஈழம் மலரப் போகிறது, படை நடக்கிறதா, இவ்வளோ பாட்டும் உதயம் செய்கிறார். அதில் எனக்கு பாடல்.
அந்த வரிசையில் வந்து நான் உங்களை சந்தித்தது நீண்ட காலமாக இருந்தாலும் கூட உங்களோட பாட்டுகளை நான் தொடர்ச்சியாக கேட்பதுண்டு, மிகவும் ரசித்ததுண்டு. அந்த வகையில் வந்து இன்று வரை உங்கள் மனதிலே ஓடிக்கொண்டிருக்கும் பாடல் ஏதாவது சொல்ல முடியுமா? காலை கண் விழித்த உடனே உங்களுக்கு இந்த பாடல் மனதில் ஓடுது, இதுதான் வருவது சொல்ல அந்த அப்படி உணர்வு விதமான பாடல் ஏதாவது சொல்லக்கூடிய இருக்குமா?
காலை கண் விழிக்கைக்கு முதல் எல்லோரும் வன்னியில் இருக்கும் சொல்வார்கள், நித்திரையா தமிழா நிமிர்ந்து பாருடா. அந்த பாடலாம் எனக்கு நினைவு. இப்போ அந்த பாடலை தாண்டி நான் இப்போ பக்தி பாடல்கள் அதுகள், அப்போ முருகண்டி பிள்ளையாருக்கு பாடிய பாடல், மற்றது கன பாடல்கள், பக்தி பாடல்கள்.
நீங்கள் இந்த இசை பயணத்தில் வந்து யாருக்கும் இசையை கற்றுக் கொடுக்குறீங்களா? பாடல் என்றால் இப்படித்தான் படிக்க வேணும், பாடலுக்கு இந்த மெட்டுகள் இப்படித்தான் வரைய கற்றுக் கொடுத்த அனுபவங்கள் இருக்கா உங்களுக்கு?
ஓ, சில பேருக்கு நான் இப்படித்தான் பாட வேண்டும் என்று கனவிற்கு சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் எங்களுக்கென்று தனிப்பட்ட வாய்ஸ் வந்து சில சில பேருக்கு தான் இருக்கும். நான் பாடிக்கு சொல்வார்கள் சௌந்தரராயன் குரல் மாதிரி இருக்கிறது. அதை நான் வைத்து பாடுறது இல்லை. அது இயற்கையில் நான் பிறக்கே என்ற குரல் அவருடைய குரல் சாயலில் அழிக்கும்.
சவுந்தரராஜன்.
அப்போ நீங்கள் முதல்ல சின்ன வயசுல முதலாவது பாடினதை நீங்கள் பாடினீங்க. சின்ன வயசில் பாட ரெண்டு வலிக்கிறீங்க, ஒரு 25 வயசில் பாடிருப்பீங்க பாட்டு. அப்போ எந்த பாட்டு உங்களுக்கு டக்குன்னு வந்தது மனசில்?
அப்போ கன பாட்டு இருக்கு. ஆனால் முதல் முதல் நான் பாடிய பாடல் எல்லா செவிக்கும் நான் பேட்டி கொடுக்க இந்த மருதமலை மாமணியும் முருகையா, அதை எல்லோரும் பாடுறதும். அப்போ நான் முதல் முதல் ஸ்டேஜில் ஏறி பாடின அந்த பாடல் தான்.
உங்களோட சேர்ந்து பாடிய போராளிகளும் இருப்பார்கள், சில பேர் போராளிகளும் இருக்கிற நிறைய பாடகர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பிடிச்ச பாடலை நீங்கள் பாடியிருக்கிறீங்களா, அல்லது உங்களுக்கு பிடிச்ச பாடலை அவர்கள் பாடியிருக்கிறார்களா? அவர் அனுபவம் சொல்ல முடியும் இருக்குமா அப்படி?
அது முதல் முதல் பாடகர் சிட்டுக்கு பிடித்த ஒரு நல்ல ஒரு அருமையான பாடகர். அவர் என்னுடைய பாடல் ஒன்றே ஒன்று மட்டும் விருப்பமாக கேட்பார். கடல் தண்ணீர் அலை மீது கவி பாடி விளையாடி புவியாள சென்றவரை, அந்த பாடல் ரொம்ப விருப்பமாக இருக்கு அந்த பாடல்.
சிட்டுக்கு கன பாடல் பாடியிருக்கிறீங்க அது சம்பந்தமா. அது குறிப்பிட்ட ரெண்டு பாட்டை சொல்லுங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற பாட்டுகள், சிட்டண்ணின் பாட்டுகள் சொல்லக்கூடிய மாதிரி.
கிட்டண்ணாக்கு நான் ஒரு பாடலாம் பாடினேன்.
என்ன பாட்டு?
மற்றும் மாவீரர் தலைவருக்கு அப்படியான பாடல்கள் நான் பாடியிருக்கிறேன். விருப்பமான பாடல் என்றில் எல்லாம் நாங்கள் பாடிக்க ரசிச்சு
இல்லை, அந்த உயிரோட்டத்தோட இன்று வரையும் இருக்கிற பாட்டு
அது நித்தியா நம்மள
அது மாற்றம் இல்லை. ஓகே, அந்த பாடல். வேணா நீங்கள் அங்கே வந்து இப்போ நாங்கள் உங்களை சந்திக்க வந்து எட்டு தண்டு பார்க்கவே தெரியாது எங்களுக்கு, யார் ஆக்களும் தெரியாது. அப்போ எங்களை முதல்ல காட்டிக்க இல்லை, இவர் தான் சுகுமாரன் சொல்கிறது. அப்போ சுகுமாரன் முதல்ல காட்டு தொப்பியை தான் காட்டுவாங்க, தொப்பி போட்டுருக்கேன் சுகுமாரன் அவர் தான் காட்டுவாங்க.
நான் தலைமையோடு இருக்கைக்கே அப்போ தொப்பி போடுவேன்.
இல்லை,
அது ஒரு ஸ்டைலாக போட்டு. இப்போ தொப்பி இல்லாமல் இருந்தால் இது சும்மா இல்லையண்டுவாங்க. அப்போ அது ஒரு குறியீடாக போச்சு. இது தொப்பி போட்டால் தான் சுமார். இப்போ கனவீர் வந்து பேட்டி எடுத்து கொண்டு போனார். அப்போ கேட்டார்கள், நீங்கள் எப்படி பேட்டி கொடுக்குறீங்க ஃபேமிலியான்னு. நான் முழுக்க முழுக்க நினைஞ்சதுக்கு எங்களுக்கு முக்காடு தேவையில்லையே, எல்லாருக்கும் தெரியும் நான் இப்படி தேசபக்தி பாடலை பாடியிருக்கிறேன், இன்னாருக்கு பாடியிருக்கிறேன். அதில் ஒன்றுமில்லை. எந்த நாட்டில் பார்க்க போனாலும் கலைஞனை ஒவ்வொரு ஒரு போராட்டத்துக்கும் சேர்ப்பாங்க. அதில் நாங்களும் ஒருத்தர்.
அந்த வேளை நீங்கள் முதல் முதல் ஒரு சந்திப்பொன்றை ஏற்படுத்தி நீங்கள் தேசிய தலைவரோட சுதுமலை அம்மன் கோயில் நினைக்கிறேன் முதலாவது சந்திப்பு, அதை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது. அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த டைம்?
அந்த நேரம் நாங்கள் பார்க்கத்தான் கிடைத்தது எங்களை. நாங்கள் மக்களோடு மக்களா, நாங்கள் மக்கள்லாம் போராளிகள் இல்லை தானே. அப்போ பார்க்கத்தான் கிடைத்தது. அப்போ அது ஒரு பெரும் பாக்கியமாக நினைச்சோம்.
அந்த பாடக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சதா உங்களுக்கு? அப்படி இல்லை இல்லை இல்லை.
இல்லை அதற்கு பிறகுதான் நாங்கள்
சந்திச்சு பாடி அவர் அதாவது தலைவர்னு சொல்லி வந்து இப்போ ஏதாவது விரும்பி கேட்டிருக்க எந்த பாட படிங்கன்னு சொல்லியிருக்கிறாரு.
சந்திச்சு பாடி.
அப்படி நீங்கள் படித்த பாடல்கள் இருக்கு அப்படி?
அப்படி இல்லை, நாங்கள் படித்த பாடல் நாங்களே படிப்போம்.
அவர் சொல்லல இந்த அதான் பிடிச்ச பாடல் அப்படின்ட்டு?
இல்லை இல்லை, ஏன் போய் சொல்லுவாங்க?
சரி, ஓகே. இப்போ நீங்கள் இப்போ வெளிநாட்டு பயணங்களும் மேற்கொள்றீங்களானே? அப்போ புலம்பெயர்ந்த நாளில் வந்து எங்களோட இந்த புரட்சி பாடல் சம்பந்தமாக எப்படி பார்க்குறாங்க, அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
நான் வந்து இங்கிருந்து எங்களுடைய ஏர்போர்ட்லேருந்து தான் போகிறேன். அங்கே போய் நான் புரட்சி பாடல் என்று பாடிட்டு இங்கே நான் வரையில. அப்போ நான் அங்கே தவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் தெரியும் தானே சுகுமார் என்ன பாட்டு பாடியிருக்கார், சுகுமார் என்ன பாட்டு பாடியிருக்கார். திரும்ப நாங்கள் அதென்று காலடி எடுக்கப்படாது என்று எனக்கு ஒரு குறிக்கோள் என்றால் தெரியும். இவ்வளோதெல்லாம் செய்து போட்டோம். திரும்பவுமே நாங்கள் இப்போ தனிமையாக இருக்கிறோம். எங்களுக்கு அது தேவையில்லை. ஆனால் அங்கத்த பிள்ளை, வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகள் சரியாக உணர்வோடும், நாட்டு உணர்வோடும், எல்லா உணர்வோடும் இயக்க பாடல்கள் கணக்க பாடுகிறார்கள். முழு பேர் நல்லா பாடுகிறார்கள். என்னுடைய மகனும் அங்குதான் இருக்கிறார், முகிலரசன். பல பாடல்கள் இசையமைச்சிருக்கிறார். என்னுடைய மகள் கனடாவில் இருக்கிறார். அவ பெரிய பாடகி, நல்ல பாடகி. என்னுடைய மகன் இங்கே இருக்கிறார், சுரேந்தர், அவரும் பாடகர்.
பகையூரில் பயணம் போகும் தம்பி கேளு, தனநான காத்திருப்போர் கதையை கேளு.
கலை பொக்கிஷத்தோடு எல்லாரும் இருக்கிறார்கள். அதனால் எனக்கு தான் இப்போ உடம்பு நிலை இல்லாவுடைய மனசில் தைரியம் இருந்து கொண்டே இருக்கிறேன்.
இந்த புரட்சி பாடலில் வந்து உங்களுக்கு முதலாவது எந்த பாட்டுக்கான விருது கிடைச்சிருக்கு உங்களுக்கு? அப்படி கிடைச்சிருக்கா விருது ஏதாவது? முதலாவது இந்த பாட்டுக்குரிய விருதுன்னு சொல்லி அப்படி கௌரவமாக கிடைச்சிருக்கா?
எல்லா பாடல்களுக்கும் அவர்கள் விருது தருவார்கள். என்ன பாடல்கள் அந்த கேடயங்கள் அதுகெல்லாம் தருவார்கள். அதெல்லாம் நாங்கள் இப்போ வீட்டை வச்சிருக்கிறோம்.
எல்லாம் புதுக்குடியிருப்பிலேயே அப்படியே மேலே தூக்கி வச்சுட்டு வந்தேன். அது பெருமதியான விருதுகள். என்ன செய்வது?
இசை நிகழ்ச்சியில் வந்து பாடிக்கொண்டிருக்க வந்து கூடுதலாக அந்த காலத்தில் வந்து சுமார் இந்த பாட்டை பாடுங்கோ, சுமார் இந்த பாட்டை பாடுங்கோன்னு மக்கள் சொல்லிவிடும் தானே. அப்படி அந்த உங்களுக்கு பயந்து
அது கனபாடல். சவுந்தரா என்ற பாடல் என்றால் கனபாடல். வசந்த மாளிகையில் என்ன மயக்கம் என்ன கேட்பார்கள். குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அது கேட்பார். நான் சில மேடைகளில் நானும் சாந்தனும் கச்சேரி போனால் நான் நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம், இன்னைக்கு ராத்திரிக்கு தூங்க வேணும் ஊத்திக்கிறேன் கொஞ்சம் அப்படி ஸ்டைலாக பண்ணால் சன நிற்கிறது. சாந்தனும் சுகுமாரும் தண்ணி அடிச்சிட்டு பாடுறாங்க. ஆனால் நாங்கள் தண்ணி இருந்துட்டு எங்களுக்கு ஆசை என்று வந்தால் அங்கே நிற்க நாங்கள் பாவிக்கிறோம், இல்லையென்று ஒரு நாள் சொல்லக்கூடாது. ஆனால் நித்திய குடிகாரம் இல்லை. ரோட்டு வழியை குடிச்சு போட்டு விழுந்து கிடந்து வீட்டில் மனைவி பிள்ளைகளை பார்க்காம குடிச்சு போட்டு அப்படியான குடிகாரம் இல்லை. இருந்துட்டு வருஷத்தில் ஒருக்கா மாதத்தில் ஒருக்கா வேணுமென்று ஆசை கண்டா என்ஜாய் பண்ணுறேன். அதே போல் நான் ஒரு பாடல் நாளை முதல் குடிக்க மாட்டேன், அவன் குடிக்காதே தம்பி சாந்தன் பாடுவான். நான் முன்ன சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி என்றா சாந்தன் அதுக்கு தகுந்த பாடல் பாடுறார். இப்போ ரெண்டு பேரும் செய்த கச்சேரி தான் கூட, குரூப்பிலும் விட கச்சேரிகள் தான் கூட. அப்போ அந்த நேரம் கேட்பார்கள், அண்ணன் நாளை முதல் குடிக்க மாட்டேன், மயக்கம் என்ன, இதெல்லாம் கேட்பார்கள். விரும்பி கேட்டால் அதுக்கு அவர்கள் தட்டின கையால் தான் நாங்கள் இப்போ உயரத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த கரகோஷம் தான் எங்களுக்கு சொத்து, பிறகுதான் காசு. முதல்ல அவர்கள் அந்த கரகோஷம் தந்ததால் தான், அந்த புகழ்ச்சி வந்தால் தான் இன்றைக்கு சாந்தன் சுகுமார் என்ற பேர் இருந்து கொண்டே இருக்கும்.
உங்கள் சாந்தன் சுகுமாருக்கு இடையில முரண்பாடுகள் வந்திருக்குதா கலை பயத்தில்?
அவனுக்கு கொண்டா என்ற இருதயம் துடிக்கும், எனக்கு கொண்டா அவன் இருதயம் துடிக்கும். அப்படித்தான் நாங்கள் வாழ்ந்தது. அதுக்கு பிறகு இந்த போராட்டங்கள் அதுகள் எல்லாம் நின்று எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்தோடனே பிள்ளைகள் வளர்ந்துட்டாங்க. இப்போ சாந்தனின் பிள்ளைகள் வளர்ந்துட்டாங்க, எந்த பிள்ளைகளை சொல்லு வளர்ந்தோடனே சனத்தின் ஏற்பாடு என்னட்டா சாந்தன் சுகுமாரன் ரெண்டு பேரும் ஒரே மேடையில் நிற்கணும். ஆனால் பிள்ளைகள் அதை ஆமோதிக்க இல்லை, சாந்தனின் பிள்ளைகள். ஏனப்பா அது நாங்கள் தான் செய்யணும் என்று நான் நேர சொல்லுகிறேன். நானும் இப்போ உங்களோட பிள்ளைகளுக்கு தானே செய்யணும். அப்போ நான் அதை கோபிக்கவில்லை. அவருடைய பிள்ளைகளை ஏன்னா இவர்களையெல்லாம் நாங்கள் மேடைகளில் தூக்கி விட்டோம். நாங்கள் சாந்தன் தந்த மகனை கொண்டு வரேன்டா டக்குன்னு கொண்டு வர பிள்ளைகளை பிள்ளை முன்னுக்கு பறித்தாங்க. இப்படி நான் என்ற பிள்ளைகளை செய்கிறேன். ஆனால் அவன் அதுக்காக பாடுபட்டவன், கூடுதலாக பாடுபட்டவன். ஆனால் அவர்கள் பிடிச்சமான பாடல்கள் நித்யா தமிழா என்ற நல்ல மியூசிக், நல்ல கருத்துள்ள பாடல்கள். அகதியாகிய தெருவினோரமாய் அலைவதே அடிமை மாடுகள் போல என்று நீ அலைவதே, விதிகள் மாற்றி எழுதிடாமல் கிடப்பேன், இன்னும் விழிகள் மூடி அமைதியாக கிடப்பேன். நித்திரியாதமிழா அங்கால வேறு வேறு பொருள் வந்தாலும் கவிஞர் எழுதி தர்றதை நாங்கள் பாடுவோம். இல்லாட்டிக்கு நாங்கள் அதுக்குள்ள இருந்து வாழையலாம்.
ரைட்டு.
நாங்கள் நல்லா பாடினாத்தான் அவர்கள் ஏற்றுக்கொள்ளார்கள். எனது மனைவி பிள்ளைகள் தாய்கள் அங்கே என்னோடு இருந்த நேரம் சாப்பாட்டுக்கு உதவி செய்வார்கள். அப்போ நாங்கள் அது அந்த தேசத்தை மறக்கேலாது. அந்த பாடல் பாடின முடியாதான் நாங்கள் வாழ்ந்தோம் அதுக்குள்ள.
கடைசியாக நீங்கள் மேடையில் பாடின பாட்டு என்ன பாட்டு? புரட்சி பாட்டு. கடைசியாக நீங்கள் மேடையில்
கடைசியாக நான் என்ன மேடையில் பாடுற அளவுக்கு என்ன வரையில்லை. என்ன ஒரு கடைசி மேடை கிடைக்கல.
இல்லை. சரி, ஓகே. நீங்கள் சொல்லுங்க. எனக்கு விளங்க இல்லை. இந்த இறுதியாக நீங்கள்
இறுதியாக நான்
மேடையில் பாடிட்டு இருந்தாங்கன்னா பாடு, அதுக்கப்புறம் மேடை ஏறையிலன்றதை சொல்கிறக்கூடிய அளவுக்கு இருக்குதா பாட்டு?
இல்லை, இப்போ எங்கே பண்ண எல்லாம் சம்பிரதாயம்.
இல்லை.
முக்கியமாக நான் ஒன்று சொல்லுவேன், கலைஞன் என்பவன் வந்து எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் நல்ல, நான் ஒரு படம் பார்த்து கொண்டிருக்கேன், நானும் சாந்தனும் வெளிநாட்டில் ஒரு வீடியோ எடுத்துன்னு வந்துடும். ஒரு கட்டத்தில் நான் அழுது கொண்டிருக்க அவர் சொன்னார், சுமாரன் தான் கலைஞன். ஏனென்றால் இது படம் என்று தெரிஞ்சிருந்து அவர் தன்னை மறந்து அழுது கொண்டிருக்கிறார். இது எல்லா கலைஞனுக்குள்ளேயும் பெறவும். ஒவ்வொரு கலைஞன் ஒவ்வொரு பிடிச்சு தின்ற மாதிரி நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை எந்த கலைஞனும் இங்கே ஒன்றும் செய்யலை. நான் பார்த்து கொண்டிருக்கேன். இப்போ வரும் சமுதாயத்துக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன படிகள் தான் ஒரு ரெண்டு பாட்டு பாடணுன்னு எங்களை மிஞ்சின ஆட்கள் இல்லை, நாங்கள் தான் பெரிய ஆட்கள் என்ற மாதிரி இப்பத்த கலைஞர்கள் இருக்கிறார். சுமார் எங்கேண்டா அந்த யூடியூப்ல சுமார் எங்கேண்டா அவர் இல்லையே. சுமார் என்பது ஒரு இமயம் இங்கே இருக்கிறது என்பது எல்லா ஜனத்துக்கும் தெரியும். நான் இறந்தால் எத்தனை லட்சக்கணக்கான வெளிநாட்டில் இருக்கும் மக்களோ எல்லாம் கத்தி குளறி அழுவாங்க. நான் இல்லையன்றது யூடியூப் சேனலில் போகும். ஆனால் இவர்கள் அவர் இல்லை இல்லை ஏண்டா நீ யாழ்ப்பாணத்தில் இருக்கிறியா அல்ல வேற எங்கேயும் ஆப்பிரிக்கா காட்டில் இருக்கிறீங்க? சுமார் இல்லையன்றா நீங்கள் என்ன தேவைன்னு யூடியூப் சேனலோடு வந்தால் சுமாரன் எங்கேண்டா உங்களை ஃபோன் நம்பர் தெரியாட்டிக்கு நான் இருக்கும் இடத்தில் இந்த கலைஞன் ஒவ்வொரு கலைஞனுக்கும் தெரியும் தானே. நீங்கள் என்ன பிடிக்கிறதுக்காக வருவீங்க. இன்றைக்கு நான் காலையில் ஆனோடனே நான் பாடும் தகுதி இல்லாமல் இல்லை, நான் பாடக்கூடிய நிலைமை இப்போ பார்த்தீங்களா?
ஓகே, அதான் மேடம் சொல்லுங்க.
அப்போ இவர்கள் எல்லாம் வந்து என்னன்னா இப்போ பிறந்த கொஞ்சம் நாங்கள் தூக்கி மேடையில் விட்டதும் கொஞ்சம் எல்லாம் வந்து அவருக்கு தெரியாது. அப்போ நீங்கள் பெரியாக்கலாம். நாங்கள் கலையில் சின்ன முளத்தேர்ந்து நட்டுவாங்கம் செய்து, நட்டுவாங்கண்டா தெரியும் தானே, தாதை தை தத்தாம் கர்நாடக சங்கீதம் இதுகள் பாடி, பேருந்து அருணா இசைக்குழுவில் பாடி, நான் பேருந்து சுகுமார் இசைக்குழு ஒன்று வைத்து, பேருந்து நான் போய் வன்னியில் போய் எங்களோட நாட்டுக்கான பாடல்களை எஸ்பி விஸ்வநாதன் தமிழ் இசைக்குழுவில் பாடி, இப்படி பாடி புகழ் சேர்த்து வெளிநாட்டு முழு பேருக்கும் சுகுமாரண்டா தெரியும். உங்களை யாருக்கு தெரியும்? இங்கே யாழ்ப்பாணத்தில் சண்டிலிப்பாய், சித்தங்கேணி, அங்கே நாலு இடத்த போகணுன்னா நீங்கள் பெரிய ஆட்கள். இன்றைக்கு நான் துணிஞ்சு தான் சொல்கிறேன், சில பேர்ட்ட கருத்து. அப்போ ஏன் சுகுமாரை இல்லைன்றீங்க? சுகுமார் உங்களை போல இளந்தடி இல்லையே வந்து பாடுறேன்டா. நான் எத்தனையோ பேர் கேட்டது, நான் மாட்ட மாட்டேன். அன்றைக்கும் ஒரு சேனலில் வந்து பேட்டி கேட்க இந்த மகன் பேசி போட்டான். அவர் இயலாதவர் அஞ்சு நீ அப்படி கதைக்கப்படாது ஐயா. ஏனென்றால் என்ன தேவைன்றபடியாத்தான் அவர்கள் வருகிறார். போராளி, முன்னாள் போராளி, கால் இல்லை, வந்து பேட்டி எடுத்தவுடன் நான் பேட்டி கொடுக்குறேன். இன்றைக்கு 60,000த்துக்கு கூடி ஓடிக்கொண்டே இருக்கு. அப்போ அவர் வந்து சுகுமாரண்ணிட்ட, சுகுமாரண்ணையை பிடிச்சா நான் உழைக்கலாம் என்று வரேன்.
சரியா சொன்னீங்க.
அவர் ஏதோ ஒரு நட்பின் பிரகாரம் தானும் இந்த நாட்டுக்கான போராட்டத்தில் இருந்தவர், தான் தடுப்பில் இருந்துட்டு வந்தான்னு எல்லாம் பண்ணிட்டு நான் இப்படி யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், நீங்கள் எனக்கு பேட்டி தரும்.
அதான்.
அப்போ பேட்டி தரையக்கில் அவர் என்ன இப்போ சொல்லுவார், நீங்கள் அங்கே பாடின பாட்டு என்ன, அது உண்மையான யதார்த்தம் தானே, இல்லையேண்டு இல்லை. அதுக்கு தான் முதல் உங்களுக்கு சொன்னேன், நான் முழுக்க முழுக்க நினைஞ்ச எனக்கு முக்காடு தேவையில்லை. எல்லோருக்கும் தெரியும் நான் இதுக்காக பாடியாள், எல்லாம் பாடியாள். ஆனால் சில பேர்ட்ட கருத்து இந்த கலைஞர்களின் சும்மா இல்லையப்பன், பொதுமகனான பொதுமகன் கலை இல்லாதவன் உண்மையை சொல்லுவான். இந்த கலைஞர்கிட்ட இருக்கிற ஒரு கேவலமான புத்தி இந்த புத்தி தான், இந்த புத்தி தான். என்ன புத்தி? அவர்களை நான் இதாக பேசவில்லை. ஏன் என்னை மறக்கிறீர்கள்? என்னை இல்லை, உங்களை நான் ஒரு நாளும் இல்லை. ஆர் மேடையில் பாட வந்தாலும் நான் தூக்கி மேடையில் ஏற்றி விடுறேன். சொன்னால் நம்ப மாட்டீங்கள். என் கலையின் மேலான சாந்தன் என்ற ஒரு இமயம், பெரிய பாடகர், முதல் முதல் 55ஆங்கிட்ட அவருடைய இல்லத்தில் நான் அருணாவில் பாடிக்கொண்டிருக்கிற நேரம், அந்த நேரம் வந்து கேட்ட ஒரு ஆள் கேட்க, இவரும் பாடுவார். அப்படியா? பாருமிட்ட வெள்ளப்பொடியன் வர்றாங்க. அப்போ கொழும்புல இருந்துட்டு வந்தார். நாங்கள் பரம்பரை, எங்களுடைய அப்பர் பெரிய கர்நாடக சங்கீத மாஸ்டர் ஜெயராஜான்னு சொன்னால் தெரியும் இலங்கையில். அப்போ நான் என்னுடைய ஐயாவோடு போய் நான் பாடின காலம்.
இவர் சொன்னார், நான் பாடுவேன் என்றா தூக்கிவிட ஓஹோ வெண்ணிலா அந்த பாட்டு பாடினேன். மேலும் நான் பார்த்தேன், என்ன வெளுத்துப்பான் போல இருக்கே. ஆனால் நான் அப்போ நினைத்தது அவன் அதே பெரிய ஒரு பாடகனாக வந்தான். சத்தியமாக உண்மை. இதில் சில பேர் பிள்ளைகளும் மறுப்பார்கள், அப்பா இவரா தூக்கி விட்டார். நான் ஒரு மேடையில் சிவ சத்தியமாக நான் அவரை தூக்கி விட்டேன் முதல் முதல். அதுக்கு பிறகுதான் நான் என்னுடைய அவருடைய மனம் ஒன்றாகி இசை நிகழ்ச்சியில் கண்டா அவர் மாமா போட நான் போய் பாடுவேன். அந்த நேரம் நான் சாந்தனை தூக்கி முதல் முதல் மேடையில் 55கட்டையில் நான் பாட விட்டேன். அதுக்கு பிறகு அவர் வெள்ளக்காக்க மல்லாக்க போற, நான் நினைச்சேன் பெரிய ஒரு பாடகன் ஏன் இப்படி பின்னு கண்டா அவர் இங்கிருந்தால் வந்திருப்பார். அவர் கொழும்புல இருந்தார் தகப்பனோட கடை. அதற்கு பிறகு நான் சின்ன மூலத்தில் கொண்டு அவரை பாட பண்ணி பேருந்து அருணா அவரை கண்டோன்னே அருணனையும் அவரையும் போட்டு செய்யலாம் என்று அருணா. அதுக்கு பிறகு சாந்தன் படிப்படியாக இதண்டி சாந்தன் இசைக்குழு ஒன்று தொடக்கி தனியாக நடந்து வந்தான். ஆனால் உண்மையில் பார்க்க போனால் தானாக உருவாகி தானாக வழிவந்தது. அது சாந்தன் பாடுற மாதிரி தானாக உருவாகி வந்திருந்தான் அந்த பிட்டுக்கு மனுஷன் வந்தான். அதே போல அவன் ஒரு வளர்த்தான். இப்படி கன பேருகை நான் ஆளாக்கி கன பேரை இரண்டு இன்றைக்கு சுமார் எங்கே என்றால் சுமார் இல்லை. ஆனால் வெளிநாட்டவர்களுக்கு தெரியும் சுமார் இருக்கிறார் என்று. ஏன் மற்றவையில் இதயத்தை புண்ணாக்குறது எனக்கு பிடிக்காது. ஆனால் எனக்கு அன்றைக்கு வந்தவர் யூடியூப் சேனல்லேருந்து வந்தவர் சொன்னார், இப்படி இப்படி உங்களை கேட்க இல்லையன்ட்டுட்டார்.
இன்றைக்கு கணக்காக தான் சொன்னோம். சரியா
இல்லையன்ட்டுட்டார். ஏன் அப்படி சொல்லுகிறார்கள் என்றால் நான் சொன்னேன், அவர்களுடைய பழக்கம். நான் அவர்களை கண்டோன்னா நான் இவ்வளோ பணிவேன். ஆனால் என்னை கண்டோன்னா வணக்கம் சும்மா வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏன் இப்படி நடிக்கிறீங்க? கலைஞன் நடிகன் தான், ஆனால் மேடை சுயத்தில் நடிக்கப்படாது. இன்றைக்கு என்னுடைய மகன் இருக்கிறான், எல்லா நாட்டுக்கான பங்களிப்பை எல்லாம் செய்தவன். ஆனால் அவனை இந்த வெளிநாடு திரும்பி பார்க்கல. ஆனால் சும்மா இருந்தவர்கள் எல்லாம் வெளிநாடு வெளிநாடு வெளிநாடு. என்னை எடுத்தது அது வேறு விடயம் தான். 2003ஆம் ஆண்டு எல்லா நாடும் Norway, Holland, German, Denmark, France, Swiss இவ்வளவு நாடும் போய் நான் திரும்பி வந்தேன். ஆனால் என்னை என்னை கூப்பிடுவார்கள், சுமார் வேண்டாம். என்னுடைய மகன் இவ்வளவு நாட்டுக்கான இது பங்களிப்பெல்லாம் இருந்தவன், அவனுக்கும் ஒரு ஆசை இருக்குந்தானே. அவர்களை அவனை கூப்பிடுற இது அவர்களுக்கு வரவில்லை. சும்மா இருக்கிறதெல்லாம் நான் அதில் நின்றனா இதில் நின்றனா. இப்போ பார்க்க போனால் அங்கே வெளிநாட்டில் அதுதான் நடக்குது. சும்மா இருக்கிறவர்கள் தான் நான் இதில் இருந்தேன்னா நான் இதில் இருந்தேன் எனக்கு முக்கியமாக சொல்லுவாங்க, உங்களுக்கு பொடிசார் நின்றனாங்க நான். அப்போ இந்த புழுகை நான் யாரிடம் சொல்லுறாங்கன்னா, ஆமாம் உண்மை உண்மை நின்ற நீங்கள் தான். எப்படி கனவேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு பாடக்கூடிய தைரியம் இருக்கு. யாராவது சந்தர்ப்பம் கிடைக்கால் தந்தால் நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு செய்வீர்கள் பணியை, கலைப்பணியை.
அது ஒரு பிடி மண்ணை தூக்குற அளவுக்கு பலன் இருந்தால் போதும். பாடல் ஆண்டவன் தந்தது. கல்வியா செல்வமா வீரமா இப்படி பாடலாம். அச்சம் என்பது மடமையடா. இது மெக்கு எல்லாம் மியூசிக் எல்லாம் வரைக்கும் நாங்கள் பாடுவோம், பாடையிலாண்டு இல்லை. ஆனால் என்ன, இந்த வருத்தம் வந்த பிறகு கொஞ்சம் இழைப்புத்தன்மை இருக்கிறது, அது கொஞ்ச நாள் போயிடும்.
இப்போ தற்பொழுது தமிழர் பகுதியிலிருந்து வளர்ந்து வரும் கலைஞர்களை நீங்கள் என்ன கூற விரும்புகிறீங்க?
இப்போ எங்கள் நாட்டிலும் விட வெளிநாட்டில் தான் எங்களோட தமிழ் சமுதாயம் தான் இங்கேருந்து போனான். அவர்கள்ட்ட தான் நான் இந்த கூடுதலான பண்பை காட்டுறேன். நான் எல்லாம் போய் கேட்கல, மேடையில் வந்து காலை தொட்டு வணங்கி விட்டது. காலை தொட்டு வணங்கினா போல நாங்கள் பெரியாக்கள் இல்லை. காலை தொடுறது எங்கள்கிட்ட இருக்கிற அந்த ஆசையெல்லாம் அவர்கள்ட்ட கொடுக்குறோம். ஆனால் அவர்கள் அந்த அந்த பண்பு காலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் இந்த பெரிய பாடகர், நாட்டுக்கான பணிகளை செய்து வந்த பாடகர் எங்களை இல்லை கண்டா எல்லா கலைஞனையும் சொல்லவில்லை, ஒரு சில கலைஞர்கள் இங்கே ஊடுருவி திரிகிறார்கள். ஆனால் பாருங்க, எங்களுடைய காலம் சாந்தனும் சுமாரும் பாடின காலத்தில் நிற்க நேரம் இல்லை, கண் உறக்கம் இல்லாத மாதிரி நிகழ்வு நடந்தது. எங்களுடைய ஓய்ந்து விட்டது. அதே போல கோயிலின் நிகழ்வு இப்போ ஓய்ந்து விட்டது. இது கடவுளின் நிகழ்வு.
நன்றி சுகுமாரண்ண. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றோம். மீண்டும் ஒரு காணொலி, மீண்டும் ஒரு கலைஞரை உங்களை அறிமுகப்படுத்துகின்றோம். வளர்ந்து வரும் கலைஞர் சுகுமாரின் மகன் அவர்களுடன் ஒரு நேர்காணல் செய்திருக்கின்றோம். அதை அடுத்து வரும் காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.